தேநீர் கடையில் பொதுவாக சாப்பிடும் பொருட்களின் பெயர்களை பலகையில் எழுதி வைப்பதுதான் வழக்கம். ஆனால் தஞ்சாவூரிலோ தேநீர் கடையில் ஒருவர் தினமும் பலகையில் திருக்குறள் எழுதி வருகிறார். இவர் யார், எதற்காக இப்படி எழுதுகிறார் என்று தற்பொழுது பார்க்கலாம்.
எண் என்று சொல்லப்படுகின்ற கணிதமும் எழுத்து என்று சொல்லப்படுகின்ற இலக்கியமும் ஒரு மனிதனுக்கு இரண்டு கண்களை போன்றது.
உலகப் பொதுமறை என்று போற்றப்படும் திருக்குறளை வாசித்து அதற்கு விளக்கம் சொல்லும் இவர் தமிழாசிரியர் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் உங்கள் கணிப்பு தவறானது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையை அடுத்த பேராவூரணி ஊராட்சியில் பேருந்து நிலையம் அருகில் தேநீர் கடை நடத்தி வருபவர்தான் இந்த சிங்காரவேலர். தனது எண்பதாவது வயதிலும் பிறருக்கு திருக்குறளை போதிக்கும் அற்புதமான பணியை செய்து வருகிறார்.
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற பாரதியின் பாடலை வாசிக்கிற போது அப்படி என்ன வள்ளுவன் அது உலகத்திற்கே என்று சொல்லுகிறானே, தமிழனுக்கு மட்டும் இல்லையா, வள்ளுவன் உலகத்திற்கே ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறதா என்று உள்ளூர தேடி பார்க்கிற போதுதான் உலகத்திலே இருக்கிற எல்லா இலக்கியங்களுக்கும் மேலாக வர்ணாசிரமம் என்கிற சாதி பாகுபாடுகளை தகர்த்தெறியத்தக்க கருத்துக்கள் உள்ளடங்கி இருக்கிறது.
திருக்குறளின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட சிங்காரவேலனார் அதன் மகத்துவத்தை அனைவருக்கும் உணர்த்தும் வகையில் தனது கடையின் முன்பு ஒரு பலகையில் திருக்குறளையும் அதன் விளக்கத்தையும் எழுதி வைக்கத் தொடங்கினார். திருக்குறளை உலகம் முழுவதும் கொண்டு சென்றால் வர்க்கபேதம் ஒழியும் என்பது சிங்காரவேலனாரின் நம்பிக்கை.
இந்த வர்க்க வேறுபாடுகள் என்று உழைக்கும் வர்க்கத்திற்கும் ஆளுமை செய்கிற வர்க்கத்திற்கும் இருக்கிற முரண்பாடுகளை உடைத்தெறியக்கூடிய உள்ளீடுகள். பாரதிதாசன் சொன்ன ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பராய் விட்டால் ஓர் நொடிக்குள் ஒப்பப்பராய் விடுவார் என்று சொன்னானே, அதுபோல இந்த திருக்குறளை உலகம் முழுக்க கொண்டு சென்றால் நிச்சயமாக வர்க்க முரண்பாடுகள், வர்ணாசிரம முரண்பாடுகள் தூக்கி எறிந்து விடலாம்.
திருக்குறளின் நல்ல கருத்துக்கள் சமுதாயத்திடம் சென்று சேர மாணவர்களுக்கு திருக்குறள் வகுப்பெடுக்க தொடங்கினார் சிங்காரவேலனார். பொதுமக்களிடம் இதற்கு நல்ல வரவேற்பும் கிடைத்துள்ளது. இவருடைய திருக்குறள் தொண்டை பார்த்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் பேராவூரணியில் உள்ள தனது தொலைதூர கல்வி அலுவலகத்தை அவருக்கு இலவசமாக வழங்கி அவர் திருக்குறள் வகுப்பெடுக்க உதவி வருகின்றது. இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால், எந்தவித கட்டணமும் இல்லாமல் திருக்குறள் பயிற்றுவிக்கும் சிங்காரவேலனார் திருக்குறள் போதனையை கேட்க மக்களை தன்னிடம் ஈர்ப்பதற்காக ஒரு ரூபாய்க்கு தேநீர் வழங்கும் சேவையையும் செய்கிறார்.
நான் ஒரு ரூபாய்க்கு டீ கொடுக்கிறேன் என்றால் அதற்கு உண்மையான தாத்பரியம் என்ன என்றால் அப்படி என்ன காரணம் என்று தெரிந்து கொள்கிற போது திருக்குறளை பற்றியும் திருக்குறள் எந்த காலத்திலே தோன்றியது, எந்த அளவுக்கு இது உலகம் பூராவும் பரவி இருக்கிறது என்பதனை வெளிப்படுத்துகின்ற நோக்கத்திலே இதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் அதை செய்கிறோம்.
ஜாதி மத பாகுபாடுகளால் தான் இந்த உலகில் எண்ணற்ற படுபாதக செயல்கள் அரங்கேறுகின்றன. இதற்கு அருமருந்தாக திகழும் திருக்குறளை மக்களுக்கு போதிக்கும் பணியை செய்து வரும் பேராவூரணி சிங்காரவேலரார் உண்மையிலேயே பாராட்டுக்குரியவர்.